Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, அருமையான பஞ்சாயத்து ரோடு பாயிண்டிலே அமைந்துள்ள மொத்தம் 6 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. அருமையான இடங்க, குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 6 ஏக்கர், தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடைய அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் அருகாமையில் இருக்குது. இதிலேருந்து ஒரு 200 மீட்ரு தொலைவிலே பார்த்திங்கனாக்கா வீடுகளெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா அழகாக வீடு கட்டி ரோடு பாயிண்ட்லேயே வீடு கட்டி சூப்பராக குடியிருக்கலாம். பாருங்கள், பக்கத்துலேயே எல்லா வீடுகள் நிறைந்த பகுதியிலே அமைஞ்சிருக்கு. பார்த்திங்களா, எவ்வளோ பக்கத்துலேயே பாருங்கள், எவ்வளோ வீடுகள் இருக்குது. ஒரு பெரிய ஊரே இருக்குது, அது பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி தனி கிணறுங்க, கூட்டெல்லாம் எதுவும் கிடையாது. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடய அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 300 to 400 அடி அகலம் வரலாங்க ரோடு பேஸில். அதனால் அழகாக ஊரை ஒட்டி நிறைய இடம் சொல்லியிருப்போம். சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வீடு கட்டி குடியிருக்க முடியாது. ஆனால் இந்த இடம் வாங்கினீங்கன்னா அழகாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. அந்த மாதிரி இடம் பார்த்திங்கனாக்கா ரோடு பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. போக்குவரத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. பஸ் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 500 மீட்டர் தாங்க வரும். அதுவே அதிகங்க. ஒரு 400 to 500 metre தொலைவு வரலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுவதும் பார்த்திங்கன்னா இப்போ பருத்தி பயிர் இருக்குங்க. பாருங்கள், பருத்தி போட்டிருக்காங்க. இந்த மண்ணில் வந்து எல்லா பயிருமே வருங்க. அதனால் மண் வளம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண் வளம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கருமண் சாயலில் இருக்கும். அதனால் பயிர் வந்து எல்லா பயிருமே வருங்க. இதில் நெல் பயிர் நடலாம், நீங்கள் வேறு ஏதாவது தோப்பு அமைக்கிறனாலும் அமைச்சிக்கலாங்க. அனைத்து விதமான பயிர்களுமே இந்த மண்ணில் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மண்ணெல்லாம் சூப்பராகவே இருக்குது. அது மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்குங்க, லோ பட்ஜெட்டு. ஏன்னா ஊரை ஒட்டி இந்த விலைக்கெலாம் கிடைக்காது. அதனால் உடனே வாங்க. வீடியோ அது மாதிரி முழுமையாக பார்த்துட்டு உடனே அட்வான்ஸோடு வந்தீங்கன்னா நேரடியாக ஓனர்கிட்ட பார்த்து பேசி நம்ம ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸுன்னு சொல்லியிருந்தோம். பாருங்கள், கொஞ்சம் சைடு எல்லாமே சைடு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கருங்கல் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் புற்கள் முளைச்சி கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. இதை க்ளீன் பண்ணால் போதுங்க. ஒரு ஆளை விட்டு நீட்டாக க்ளீன் பண்ணால் சூப்பராக இருக்கும். தண்ணியெலாம் மேலேயே கிடக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணீர் வளமும் நல்ல மாதிரியாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா 16 லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. 16 lakhs விலை சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வச்சிடறோம், நீங்களே ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. சிறிதளவு குறையவும் வாய்ப்பு இருக்குங்க.
மற்றபடி இது வந்து பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாருங்களேன், எல்லா வீடுகள் பக்கத்துலேயே ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு காலத்தில் பிற்காலத்தில் நீங்கள் வீட்டு மனைகள் கூட அமைச்சு அழகாக சேல் பண்ணிக்கலாம், நல்ல லாபம் கிடைக்குங்க. அந்த மாதிரியான இடம் பார்த்துட்டு உடனே வாங்க, மிஸ் பண்ணாதீங்க. அருமையான இடம். 6 ஏக்கர் உங்களுக்கு குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். நம்ம வெளியிலலாம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் வாங்குகிற காசு தான் இந்த அமௌண்ட்டு பார்த்திங்கனாக்கா. முதலீட்டுக்கேற்ற அருமையான இடங்க. பாருங்கள், ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கு, சூப்பரான இடம். மிஸ் பண்ணாமல் உடனே வாங்க. அது மாதிரி இது மாதிரி இடம்லாம் கிடைக்கும் போது உடனே நம்ம வாங்கி பயன்படுத்திக்கணுங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு நல்ல ரேட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. முதலீட்டுக்கேற்ற அருமையான இடம், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. மற்றபடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா டைரெக்டாக என்னை மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நக்கசேலம் செட்டிகுளம் போகிற ரோட்டுக்கும் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதனால் நல்ல அருமையான இடங்க. உங்களுக்கு பேப்பர் வந்து டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது, கிளியராகவும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா நேரடியாக வாங்க, ஓனர்கிட்ட அழைச்சிட்டு போயிடலாம். மற்றபடி நம்ம வீடியோ போட்டோம்னா என்னை மட்டும் தொடர்பு கொள்ளுங்க, வளைச்சு வளைச்சு அதனால தான் சொல்கிறோம். வேறு மீடியேட்டர் சொல்லி காண்டாக்ட் பண்ண வேணாங்க. ஏன்னா நாங்கள் மேக்ஸிமம் பையர்ஸுக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.